இப்பொழுது அசுவதி நட்சத்திரம் பிறந்தவர்களுக்கு அதனுடைய குணாதிசயங்களும் எளிய பரிகாரங்களும் இப்பொழுது சொல்ல வந்திருக்கிறேன். இவருடைய கடவுள் முதல் கடவுள் விநாயகர். விநாயகருடைய வாகனம் எலிதான். ஆனால் எலியை வந்து தெய்வமாக வணங்கி வரக்கூடிய ஒரே நட்சத்திரம் அசுவதி நட்சத்திரம் தான். அவங்க பாருங்கள், அவங்க வீட்டில் வந்து வீதியின் ஆரம்பத்தில் தான் இருப்பாங்க. அசுவதி நட்சத்திரம் என்பது முதல் கடவுள். வீதியினுடைய ஆரம்பத்தில் தான் அவங்க இருப்பாங்க. அவங்களுடைய உள்ளங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யதார்த்தமாக இருப்பாங்க. இவங்களோட பலம் இவங்களுக்கே தெரியாது. அசுவதி நட்சத்திரம் என்பது யானை, பெரிய தும்பிக்கை வைத்திருப்பது யானை. அந்த யானையோட பலம் யானைக்கே தெரியும், அவங்களோட பலம் அவங்களுக்கே தெரியாது. அதே போல தான் அசுவதி நட்சத்திரக்காரர் எப்பவுமே அவர்களுடைய பலம் அவர்களுக்கே தெரியாது. இதை நீங்கள் வந்து ஆராய்ச்சி செஞ்சு பாருங்கள். அசுவதி நட்சத்திரக்காரருடைய முழு குணங்கள் எல்லாமே யதார்த்தமான குணமாக இருப்பாங்க. எதுலேயுமே ஒரு நல்ல ஒரு முழுமையான ஒரு சேவை பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய ஒரு தாயுடைய கருவறையில் இருந்து அவங்க பிறக்கிற நேரத்தில் முதல் முதல் குழந்தை பிறக்கும்போது பார்த்திங்கன்னா கிழக்கு திசையாக பார்த்து பிறந்தால் அது அசுவதி நட்சத்திரம் தான். அப்போது அவருடைய நட்சத்திரத்தில் அவருக்குன்னே எதை வேணாலும் தேடி வைக்கக்கூடியது முதல் நட்சத்திரம் அதுதான். சித்தர்களும் மகான்களும் ரிஷிமார்கள் அவங்களுடைய படமெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டில் கோயில் மாதிரி அவங்க பூஜை வச்சுருப்பாங்க. சித்தர்களுடைய படம், மகான்களுடைய படம், ரிஷிமார்களுடைய படம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கோயில் மாதிரி அவங்களுடைய வீட்டில் போய் பாருங்கள், பூஜை அறை இருக்கும். இவங்களுடைய பேச்சை கேட்டிங்கன்னா, ஆன்மீக விஷயங்களை கேட்டிங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு இடத்துல ஒரு சங்கீதம், ஒரு சித்தர்களுடைய பேச்சு, ஒரு அறிவாற்றல், இந்த ஆன்மீகமான ஒரு விஷயங்களை பற்றி எங்கேயாவது பேசிகிட்டு இருந்தாங்கன்னா இந்த அசுவதி நட்சத்திரக்காரர் போய் உட்காந்து பார்த்தாங்கன்னா அப்படியே அமர்ந்து பொறுமையாக உட்காந்து அவங்க கேட்பாங்க. அப்போது இவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவருடைய வசிக்கக்கூடிய இடத்துல விநாயகர் கோயில் பக்கத்தில் இருக்கும். ஏன்னா முதல் கணபதி அஸ்வினி நட்சத்திரம் முதல் நட்சத்திரம். அப்போ முதல் விநாயகர் யார்? கணபதி. அப்போ அவருடைய வீட்டில் ஆரம்பத்தில் முதல் முதல் இவருடைய பிறக்கிற இடத்துலையே கோயில் இருக்கும். அந்த வீட்டுக்கு பக்கத்தில் மணியோசை இருக்கும். இது எல்லாம் அவரை சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருக்கும். இவருக்கு வந்து என்ன ஒரு கடவுளோட ஆசீர்வாதம்னு கேட்டிங்கன்னா, முதல் நட்சத்திரத்தில் இவர் பிறந்திருக்கிறனால அமோனிஷ சக்தி இவங்க பெற்றவங்க. இவங்களுக்கு என்ன ஒரு பெரிய யோகம்னா, அமோனிஷ சக்தி கடவுள்கிட்டருந்து பிரபஞ்சத்துக்கும் இவருக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது. அந்த தொடர்பில் தான் அவங்க ஒரு நல்லபடியாக அவங்க இது வரைக்கும் வாழ்ந்துட்டு இருப்பாங்க. இயற்கையாகவே அவங்களுக்கு என்ன நடக்குன்னு அவங்களுக்கு உண்மையாலுமே முதல்ல அவங்களுக்கு தெரியும்.
ஒரு விஷயம் நடக்க போகுது, என்னமோ எனக்கு தெரியல, நான் என்னமோ நினச்சிட்ருக்கிறேன், ஒரு ரெண்டு மூணு நாளில் என்னமோ எனக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது அப்படின்னு இவங்களுக்குள்ள ஒரு துடிப்பு, அந்த அமோனிஷ சக்தி இருக்கிறதுனால தான் அந்த வைப்ரேஷன் வந்து அவங்கள வந்து சொல்ல வச்சு நான் மூணு நாள் கிரமிச்சு நடக்க வேண்டிய விஷயத்த அதுக்கு முன்னாடியே இவங்க யோசித்து சொல்லிடுவாங்க. இதுதான் அமோனிஷ பவர். கடவுளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் இவருக்கும் ஒரு தொடர்பு டைரெக்டாக அவங்களுக்கு இருக்கும். அப்போது இவங்களுடைய வசிக்கிற வீட்டுடைய இடத்துல கோயில் மணி ஓசை கேட்குதான்னு பாருங்கள். ஏன்னா இவங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே கோயில் இருக்கும். அந்த மணி ஓசை அவங்களுக்கு எப்பவுமே கேட்கும். ஏன்னா அந்த ஆன்மீகத்தினுடைய ஈடுபாடு இருக்கிறனால அந்த இடத்துல தான் இவங்க பிறப்பாங்க. எந்த காரியத்தையுமே முன்னின்று செயல்படுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வந்து முதல் கணபதி, முதல் இடம், முதல் நட்சத்திரம் சொன்னதுனால இவங்களுடைய எண்ணங்களும் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா முன்னின்று தான் செயல்படுவாங்க. அப்போது அதனுடைய முன்னின்று செயல்படுறது என்னன்னு கேட்டிங்கன்னா, எந்த காரியத்துக்கு முன்னாடி போய் இங்கே என்ன நடக்குது, இங்கே என்ன பிரச்சனை, என்ன வழிமுறைகள் எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி அதில் முதன்மையாக இருக்கும்னு நினைக்கிற நட்சத்திரம் அஸ்வினி. அப்போது இவங்களுடைய வாழ்க்கையில் பாருங்கள், இவங்களுடைய வம்சத்தில் அஸ்வினி என்பது இரட்டை பிறவி. ரெட்டை குழந்தை பிறக்கிறதெல்லாம் பாருங்கள் இவங்களோட வம்சத்தில் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்திருந்தாலும் அவங்க சித்திக்கு, அவங்க சித்தப்பா வழியில், அவங்க தாத்தா வழியில், அவங்க வம்சத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தை பிறந்திருக்கும். இந்த ரெட்டை குழந்தை இரட்டை பிறவியே அஸ்வினி நட்சத்திரம். அப்போது அவங்களுடைய ஜாதகத்தில் மெயினாக பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு ராமர் லட்சுமர் மாதிரி பேர் வச்சுக்கிறது எல்லாமே பாருங்கள், அந்த குடும்பத்தில் அசுவதி நட்சத்திரக்காரி இருக்காங்களான்னு பாருங்கள். அதில் இன்னும் ஒரு நல்ல ஒரு சிறப்பு என்னென்னா, முதல் நட்சத்திரத்துக்கு எல்லா சத்தையும் கொடுத்துருக்காங்க. இவருக்கு மருத்துவ குணம் உண்டு. இவங்களோட மருத்துவ குணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவர் கையில் மருந்து வாங்கி சாப்பிட்டீங்கன்னா உடனே குணமாயிரும். ஏன்னா வினையை அறுக்கக்கூடியவர் விநாயகர். அப்போ வினை என்பது நோய், அதை அறுக்கக்கூடிய சக்தி விநாயகருக்கு இருக்குதுன்னா அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவருக்கும் இருக்கும். அப்போது இவர் கையில் மருந்து வாங்கி சாப்பிட்றது, இவர் கையில் மருந்து வாங்கிட்டு வர சொல்கிறது, இதெல்லாம் போய் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அவங்களுடைய வம்சாவளியில் எந்த குழந்தைக்கு மருந்து கொடுத்தாலும் இந்த அசுவதி நட்சத்திரக்காரர் கொடுத்தா உடனே குணமாயிரும். இவருடைய வம்சாவளியில் பாருங்கள், அந்த காலத்தில் எப்படி வாழ்ந்தாங்களோ அதனுடைய பொருள் ஞாபகார்த்தமாக வச்சுருப்பாங்க. ஒரு கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஏறு கலப்பை இதுக்கு சம்மந்தப்பட்ட பொருள்கள், எங்கள் தாத்தா இதை வாங்கி வச்சுட்டு போனார், எங்கள் பாட்டை இதை வாங்கி வச்சுட்டு போனார், எங்கள் முன்னோர்கள் எல்லாம் இதை சேர்த்து வச்சுட்டு போனாங்க, அதை ஞாபகார்த்தமாக நான் இங்கே வச்சுருக்கேன், இப்படி எல்லாம் சொல்கிறது அசுவனி தான். அப்போது அரசாங்கத்தில் இவங்களுக்கு எப்போவுமே ஒரு தொடர்பு இருக்கும். இவங்களுக்கு பாருங்கள், அரசாங்க தொடர்பு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேசம் என்பது செவ்வாயோட வீடு. அந்த செவ்வாய் வீட்டில் தான் அரசாங்கத்துக்கு உண்டான கிரகம் சூரியன் வந்து உச்சமாகிறார். அப்போ அந்த சூரியன் உச்சமாகிறதுனால அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சூரியன் என்பது அரசாங்கம், நிரந்தர வருமானம், நிரந்தர தீர்வு கொடுக்குற இடம் மேசம். அப்போ அந்த அரசாங்கத்தில் பாருங்கள், அவங்களுக்கு வந்து எப்படி இருந்தாலும் அந்த மேசராசிக்காரர்களுக்கு அரசாங்க தொடர்பு வந்துடும்.
இந்த நட்சத்திரக்காரர் நீங்கள் ஏதாவது கூட்டிகிட்டு போனீங்கன்னா போகிற காரியம் ஜெயமாகும். இதில் எத்தனையோ பேர் இந்த அஸ்வதி நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. அவங்க எல்லாம் பாருங்கள், அவங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கிறதுனால அவங்க கூட நீங்கள் பொறுமையாக போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். அது நல்ல விதமாக ஒரு காரியத்தை கூட்டிகிட்டு போய் சிறப்பாக முடித்து கொடுத்துருவாங்க. ஏன்னா அவருக்கு மூணு வாகனம் ஒட்டுக்கா வந்திருக்கிறது அஸ்வினிக்கு மட்டும்தான். அஸ்வதி நட்சத்திரத்தில் மூணு மூணு ராசி, அதாவது வந்து ஒரே ராசி தான், ஆனால் மூணு நட்சத்திரம் இருக்குது. இந்த மூணு நட்சத்திரம் இருக்கிறனால அப்போது அஸ்வினி என்பது விநாயகர், மேசம் என்பது ஆடு, அஸ்வினி என்பது குதிரை. அப்போது ஆடு, குதிரை, யானை வரைக்கும் அவங்களுக்கு பலமாக இருக்கிறதும், ஆட்டு வாகனம் இருக்க வரைக்கும் இத்தனை உருவங்களும் அந்த ஒரு நட்சத்திரத்துக்கே சம்மந்தப்படுது. அப்போ இவங்க எல்லா பலங்களும் அந்த அசுவதி நட்சத்திரத்துக்கு உண்டு. அப்போ இவங்கள்னா அதனால தான் இவங்களை நீங்கள் கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஏதாவது ஒரு காரியத்தை கூட்டிகிட்டு போங்க. அந்த காரியத்துக்கு வந்து முன்னாடி வந்து ஒரு விநாயகர் முன்னாடி போகிற மாதிரி எந்த ஒரு விசேஷத்துக்கும் பாருங்கள், முதல் வந்து ஒரு கணபதி பிடிச்சி வச்சு சாமி கும்பிடலாம், அப்புறம் எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்பாங்க. ஒரு வீடு புண்ணியர்ஜனை பண்ணுறதா இருந்தாலும் அவங்களே சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு கணபதியை நம்ம ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சு சாமி கும்பிடலாம் அப்படிம்பாங்க. அப்போ இது எல்லாமே முதல் கணபதி அந்த அஸ்வினிக்குத்தான் தொடர்பு வருது. இது எல்லாம் நீங்கள் செஞ்சு பாருங்கள், இந்த குணங்களில் தான் இவங்க இருப்பாங்க. நீங்களே வீட்டில் செய்யக்கூடிய எளிய பரிகாரம் இதுலேயே உங்களுக்கு வருது. நீங்கள் இதை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வருஷத்தில் ஒரு நாள் வாழ்க்கையில் அசுவதி என்பது யானையுடைய தும்பிக்கைன்னு சொல்லிட்டோம். அப்போது யானைக்கு வந்து வாழைப்பழம் வாங்கி தானம் செய்கிறது ரொம்ப விசேஷம். ஒம்பது நவகிரகங்கள் இருக்கிறது. அந்த ஒம்பது நவதானியத்தை ஒன்றா கலக்கி யானைக்கு வந்து சாப்பாடு செஞ்சு நவதானியம் சாதம் வந்து யானைக்கு கொடுத்தா அது மிகப்பெரிய ஒரு சக்தி. அதே போல் பாருங்கள், எலி வாகனம் செஞ்சு விநாயகர் கோயிலில் கொண்டு போய் தானம் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அந்த கும்பட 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 அவங்களுடைய குடும்பம் பாரம்பரியமாக நல்லாயிருக்கும். குதிரைக்கு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு, கொள்ளு இதெல்லாம் நீங்கள் தானம் கொடுத்துட்டு வரலாம். ஏன்னு கேட்டால் அஸ்வதி என்பது குதிரை. அப்போ குதிரைக்கு ஆகாரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா பச்சை புல், அதுக்கு கொள்ளு, கால் தேய்மானம் ஆகாமல் இருக்கிறதுக்கு அந்த காலத்திலேயே கொள்ளு தானம் பண்ண சொல்கிறாங்க. அப்போது அஸ்வதிக்கு தான் அந்த ஒரு பெரிய ஒரு விஷயம் உங்களுக்கு வருது. வீட்டில் அசுவதி நட்சத்திரக்காரர்கள் வந்து வெள்ளருக்கில் விநாயகர் வச்சு அதை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அதுக்கு சுண்டல் கொலக்கட்டையெல்லாம் வச்சு முத முதல்ல அதுக்கு மஞ்சள் தேய்ச்சி பொட்டு பூஜை பண்ணி அந்த நட்சத்திரக்காரர்கள் எங்கெல்லாம் அசுவதி இருக்குதோ அங்கெல்லாம் வெள்ளருக்கில் விநாயகர் வீட்டில் வச்சு கும்பிடுங்க. வினை இல்லாமல் பெரிய கொடிய நோய் இல்லாமல் அவங்க நல்லா இருப்பாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு பாருங்கள், அருகம்பில் சாறு ஜூஸ் வாங்கி இன்னொருத்தருக்கு தானம் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு புண்ணியம் இருக்குது.
அப்போது களிமண் பிள்ளையார், சாணி பிள்ளையார், மஞ்சள் பிள்ளையார், இந்த மூணு பிள்ளையாரையும் ஒரு நாள் எடுத்து அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு அந்த பிள்ளையாரை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டு வந்தீங்கன்னா அந்த நட்சத்திர தோஷங்கள் ஏதாவது இருந்தாலும் அது நிவர்த்தி ஆயிரும். அப்போது இந்த இடத்துல வச்சு பார்க்கும்போது உங்களுடைய அமைப்பே என்னென்னா, கன்னிமாறு இருக்கக்கூடிய இடத்துலலாம் பாருங்கள், சப்த கன்னிகள்னு சொல்லுவாங்க, ஏழு கன்னிகள் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த ஏழு கன்னிகளுக்குமே முதல் பாருங்கள் விநாயகரத்தை முதல் கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அப்போது அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்துக்கிறவங்க அப்போ கொள்ளு வந்து தானம் கொடுக்க சொல்லிட்டோம். கொள்ளு ரசம் வச்சு இன்னொருத்தருக்கு தானம் பண்ணலாம். அதே போல் கொள்ளு வந்து தானமாக பண்ணலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த குதிரைக்கு தேவையான அந்த பில்லும் கொள்ளும் ரொம்ப முக்கியம். அப்போ வீட்டில் வந்து யானை படம், குதிரை படம், ஆடு இது எல்லாமே பிரேம் செஞ்சு அசுவதி நட்சத்திரக்கார் காலையில் எழுந்திரிச்சு அதையெல்லாம் அவங்க பார்த்தாங்கன்னா அது அவங்களுடைய வாகனம்தான். அது ஆக்டிவிட்டாக இருப்பாங்க. அவங்களுடைய சுறுசுறுப்பு, அவங்களுடைய வேகங்கள் இது எல்லாமே குறையில்லாமல் இருக்கும். ஏன்னா மேசராசி செவ்வாய் வீடு. ஏன்னா அவங்க வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தை வடிவம் உள்ள மேசம் என்பது யார்? செவ்வாய். செவ்வாய்னா யார்? முருகர். அப்போ இந்த முருகருடைய குழந்தை வடிவம் உள்ள முருகன் படத்தை ஒரு பிரேம் பண்ணி அவங்க வீட்டில் வச்சு காலையில் எழுந்திரிச்சு அவங்க கும்பிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை விட ஒரு எளிய பரிகாரம் எதுவுமே இல்லை. அப்போ அசுவதி நட்சத்திரத்தன்னைக்கு எட்டி மரத்தை கொண்டுட்டு போய் மஞ்சள் நீர் ஊற்றி அவங்க சாமி கும்பிட்டு வந்துட்டு இருந்தாங்கன்னா அவங்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே தீர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட பிரச்சனையெல்லாம் அது தீர ஆரம்பிச்சிடும். அப்போது யானையுடைய பாதத்தில் இருக்கக்கூடிய அந்த மண்ணை எடுத்து அதை ஒரு மஞ்சள் துணியில் கட்டி அஸ்வதி நட்சத்திரக்காருடைய வீட்டில் முன்னாடி கொண்டு போய் வீட்டு வாசலில் கட்டி விட்டீங்கன்னா அந்த பிரச்சனை எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதோடு அது நிவர்த்தி ஆயிரும். இது எல்லாம் வந்து இந்த ஒரு முறை இந்த அசுவதி நட்சத்திரக்காரர் இதில் இருக்கக்கூடிய அந்த எளிய பரிகாரங்களை எல்லாத்தையுமே நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய எல்லா காரியங்களுமே அது தடையில்லாமல் நடக்க ஆரம்பிச்சிரும். இந்த நட்சத்திரத்துக்கு உண்டான குணங்களே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அசுவதி நட்சத்திரத்தில் ரெண்டு மூணு விதமான குணங்கள் அவர்களுக்கு உண்டு. அது மேசராசியாகவும் வருது. அதில் மூணு நட்சத்திரக்காரர்களும் இருக்காங்க. அதில் முதல் நட்சத்திரம் அசுவனி. இந்த நட்சத்திரத்துக்குன்னே பிறந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதிகமாக பாருங்கள், டாக்டரு, பெரிய பெரிய வைத்தியர்கள், நர்ஸு, இவங்கெல்லாம் பாருங்கள் மருத்துவ குணம் உள்ளவங்க. அப்படிங்கிறனால இந்த நட்சத்திரத்தில் இவங்க எல்லாருமே பிறந்திருப்பாங்க. இந்த நட்சத்திரத்தினுடைய யோகமே என்னென்னு கேட்டிங்கன்னா, இவங்க வாழ்க்கையில் எதையாவது ஒரு சாதனை பண்ணணும்னு சொல்லி அவங்களுடைய பிறப்பு இருக்கும். இந்த நட்சத்திரத்தினுடைய வாய்ப்பே பாருங்கள், அந்த முதல் நட்சத்திரம்னு சொல்லிட்டோம், இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் முதல் நட்சத்திரமாக இருக்கிறனால இவங்களை ஏதாவது ஒரு காரியத்தில் முன்னாடி போய் நிறுத்தி ஒரு காரியத்தை தொடங்குனீங்கன்னா அந்த காரியம் தடையில்லாமல் நடக்கிறதுக்கு இந்த நட்சத்திரமே ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம்.
இதில் வந்து இவங்களுடைய வம்சாவளியில் பாருங்கள், மேசம்னா ஆடுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ அந்த காலத்தில் நாலு கால் பிராணிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, எங்கள் தாத்தாலாம் ஒரு காலத்தில் ஆடு வளர்த்துனாருங்க. ஆடு மாடெல்லாம் வளர்த்தி அதில் ஜீவனம் பண்ணி எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் ஆரம்பித்தோம் அப்படின்னு இவங்கெல்லாம் அந்த காலத்தில் கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அதை சொல்லுவாங்க. அப்போ அந்த காலத்தில் நாங்கள் எங்கள் வீட்டில் ஒரு பட்டி ஆடு இருந்தது. அந்த ஒரு பட்டி ஆடை நான் எடுத்து நான் விற்று எங்களுடைய குடும்ப வாழ்க்கைக்கு நாங்கள்லாம் சேகரித்து கொண்டு வந்தோம். இப்படி எல்லாம் இந்த அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இதை பற்றியெல்லாம் சொல்லுவாங்க. அப்போது மேசராசிக்கார் அசுவதி நட்சத்திரத்தில் பிறந்தால் அவங்களுடைய வம்சாவளியில் ஆடு வளர்த்தின குடும்பமானு கேட்டால் அப்படியே ஆமாங்கிறாங்க. அப்போ அதுக்கு என்ன காரணம்? அந்த நட்சத்திரத்துடைய குணங்கள் அப்படியே இருக்கும். அப்போது அதனுடைய ராசியில் மேசராசின்னு சொல்லியாச்சு. அப்போ மேசங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா அது செவ்வாயோட வீடு. அப்போ காலபுருஷத்துக்கு மேசம் வந்து மேசத்துலேருந்து விருச்சிகம் வரைக்கும் ஒன்று குடைவரை எட்டு குடைவர். அப்போ ஒன்றாம் இடம் என்பது செவ்வாயும், எட்டாம் இடம் விருச்சிகத்தில் இருக்கிறதும் செவ்வாயும். அப்போது மேலே இருக்கிற தைரியமும் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய மேசத்துலையும் விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு தைரியம் சேர்ந்து முதல் அசுவதி நட்சத்திரத்துக்கு கொடுத்து தான் அவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்போ அந்த குடும்பத்தினுடைய வரலாறுல கேட்டால் அந்த குடும்பத்தில் ஆன்மீகமாக இருக்கிறவங்க, நல்ல சொற்பொழிவு பேசக்கூடியவங்க, சித்தர்களுடைய படம், மகான்களுடைய அவதாரங்கள், காடு மலையெல்லாம் போயிட்டு வந்தேன், நான் பெரிய பெரிய சபரிமலை சன்னிதானங்கள் நான் போயிட்டு வந்தேன், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் இதெல்லாம் நான் போய் பார்த்து அந்த கடவுளை வந்து பூத்து எல்லாத்தையும் நான் செய்துட்டு வந்தேன்னு சொல்கிறது எல்லாமே அசுவனி தான். இதில் பாருங்கள், அந்த அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படி ஒரு யோகம் இருக்கிறதுனால தான் அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இறைவன் வந்து அந்த அருளையும் பொருளையும் அவ்வளவும் கொடுத்துருக்காரு. அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னு கேட்டால், சக்தியுள்ள சாமி கும்பிட்டு தான் அந்த அசுவனி பிறந்துதான். அப்போது பல வருஷங்கள் தவம் இருந்தால் தான் அந்த அசுவதி நட்சத்திரம் பிறக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் வானசாஸ்திரத்தில் இருக்குது. ஆனால் பாருங்கள், அந்த நட்சத்திரத்தை கொண்டு போய் அந்த காலத்திலே சித்தர்களும் மகான்களும் ரிஷிமார்களும் யோகிகளும் அகோரிகளும் பெரிய பெரிய மாடாதிபதிகள் எல்லாம் இந்த நட்சத்திரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து அசுவதி நட்சத்திரத்தில் மொத்தம் முப்பது டிகிரி இருக்குது. அதில் முதல்ல பத்து டிகிரி தான் அசுவனி, பத்து டு இருபது டிகிரி தான் பரணி, இருபது டு முப்பது தான் கார்த்திகை. அப்போ இந்த முப்பது டிகிரியும் ஒரே ராசிக்குள்ளே தான் இருக்குது. ஆனால் பாருங்கள், அசுவதி நட்சத்திரத்துக்கு மட்டும் ஒன்றுலேருந்து பத்து டிகிரிக்குள்ளே அந்த ராசிக்குள்ளே அவங்க பிறந்திருக்கிறவங்க எல்லாமே அந்த குணத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு யோகம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தெளிவான முறையில் அவங்க வாழணும், யாருக்கும் எந்த விதமான துரோகங்கள் செய்யக்கூடாது, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு, நம்ம வாட்டுக்கு போயிட்டுருப்போன்னு சொல்லி அந்த நட்சத்திரத்தினுடைய குணத்துக்கு தகுந்த மாதிரியே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஆரம்பத்துல எல்லாம் பாருங்கள், அந்த செவ்வாய்ங்கிறனால ரொம்ப கோபமாக இருப்பாங்க, வீரியமாக இருப்பாங்க, எதையும் துணிஞ்சு செயல்படுற மாதிரி இருப்பாங்க. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே பாருங்கள், அது அப்படியே அவங்களுக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா அது அப்படியே அவங்களோட சார்பெல்லாம் குறைஞ்சு ஒரு நார்மலான ஸ்டேஜுக்கு வந்துடுவாங்க.
இது எல்லாம் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அசுவதி நட்சத்திரக்காரர்களுடைய குணங்கள் இப்படித்தான் இருக்கும். அதனால் இந்த கீழே இருக்கக்கூடிய எளிய பரிகாரங்களை எல்லாத்தையுமே நீங்கள் மனப்பூர்வமாக செய்து இந்த பலனெல்லாம் நீங்கள் அடையணும் அப்படிங்கிறக்காகத்தான் இந்த அசுவதி நட்சத்திரத்தை பற்றியே உங்களுக்கு நான் வந்து இதை சொல்ல வந்திருக்கேன். இந்த பரிகாரத்தை எல்லாமே நல்ல விதமாக செய்து உங்களுடைய குடும்பத்தில் எல்லா நிம்மதியும் சந்தோஷம் நிரந்தரமாக இருக்கணும்னு சொல்லி இந்த அசுவதி நட்சத்திரனுடைய பரிகாரத்தை எல்லாம் செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கை மென்மேலும் வளம் வந்து நல்லபடியாக இருப்பீங்க என்று சொல்லி நன்றி, வணக்கம்.